வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்துவாக ஆஃபீஸ் போவீங்க, வேலைக்கு போகிறவங்களாம் இல்லையா? ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க. நாளைக்கு சாட்டர்டே மேக்ஸிமம் சில பேருக்கு லீவாக இருக்கலாம். IT company work பண்ணுறவங்களுக்கு, எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சத்தியமாக லீவ் இருக்காது. ஏன்னா நானும் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வரப்போ நான் சனிக்கிழமை எப்படா வரும், ஒரு ஹாஃப் டே லீவ் போடலாம் கூட கேட்பேன். சில கம்பெனி எக்ஸ்போர்ட் ஹாஃப் டே, நான் இருந்தது ஆரம்பத்தில் ஹாஃப் டே இருந்துச்சு, அப்புறம் ஹாஃப் டே கேன்சல் பண்ணிட்டு ஃபுல் டே வச்சுட்டாங்க. கெஞ்சுவேன் ஒரு 2 மணி நேரம் பர்மிஷனுக்கு, ஏன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் போச்சுங்க லைஃப்பில். எல்லாருக்கும் லைஃப்பில் ஒன்று ஒன்று கடந்து வரும் இல்லையா? அதுக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி தான். ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் சந்தோஷமாக வேலை செஞ்சேன். அந்த கொரோனா வந்துச்சு, எக்ஸ்போர்ட்டை மூட்டாங்க. அப்புறம் வேலையை சுத்தமாக கிடையாது. எக்ஸ்போர்ட்டில் இப்போ எனக்கு வேலை கிடைக்கும், என்னால் போக முடியாது. ஏன்னா அது உங்களுக்கும் தெரியும். பழைய எக்ஸ்போர்ட்னா வேலை செஞ்சுறப்போ நம்மளுடைய ஓனர் நம்மளை பற்றி எல்லாம் தெரியும். சுரேஷ் நீ எப்போனா போப்பா, எப்போனா வரலாம்ப்பா, உன் தம்பி அப்பா அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நான் புதுசாக ஒரு கம்பெனியில் வந்து நெல்சன் மாணிக்கரோட ஒரு கம்பெனி இருக்குது, அது போய் விசாரிச்சுன்னு வந்தேன். வந்து ஜாயின் பண்ணுங்கள். Saturday off day, Sunday leave. ஆனால் காலையில் நீங்கள் ஒரு 9:30 ஆஃபீஸ் வந்தீங்கன்னா ஈவினிங் வந்து 6:30, ஓட்டி இருந்துச்சுன்னா 2 hours, 8:30 9:30 ஆகும். ஆனால் கம்பல் பண்ணியே ஆகணும் அப்படி சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த கம்பெனியில் வந்து நான் வேலைக்கு சேர்றேன், வேலை செஞ்சுட்டு இருக்கேன், தம்பிக்கு டூ பாத்ரூம் ஏதோ ஒன்று ஆச்சு, டக்குன்னு வர்றவே வாய்ப்பே கிடையாது. அதுதான் கிட்டத்தட்ட சில பேர் வந்து லைஃப்பில் வந்து என்ன சொல்லுவாங்க, அரெஸ்ட், ஹவுஸ் அரெஸ்ட் ஆகும். அதுதான் இப்போ நீங்கள் நினச்சிக்கலாம், உங்கள் வீட்டில் நீங்கள் நினைக்கலாம், டக்குன்ட்டு வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு வீட்டை போட்டு அவங்க ஊருக்கு போகலாம் போயிடுவீங்க. சப்போஸ் பசங்களுக்கு ஒரு 3 நாள் 2 நாள் லீவ் வருதா, டக்குன்னு ஊருக்கு போயிடுவீங்க, கோயிலுக்கு போயிடுவீங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, அது எப்போ நிறைவேறும்னு தெரியாது. ஊருக்குன்னா ஒரு எங்கன்னா ஒரு கோவிலுக்கு, முக்கியமாக மதுரை, திருச்சி, அப்புறம் சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், அந்த மாதிரி கோயிலெலாம் ஒரு ஒரு நாள் இல்லை 2 நாள் இருந்துட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டோம்னு ஆசை. இந்த ஆசையாக இருக்கணும். இந்த டூர்லாம் பார்ப்பாங்கள்ல, 3 நாள் டூர், 7 நாள் டூர், அதெல்லாம் பார்ப்பேன் நான். அறுபடை முருகன் கோவில் டூர் வாங்க, 3 நாள் சுற்றி பார்க்கலாம். என்னோட எங்கள் ஒய்ஃபுக்கு டூர் போனால் ரொம்ப ஆசை, ரொம்ப ரொம்ப ஆசை. சினிமாவுக்கு, பார்க்கு, பீச்சு, மெரினா அதெல்லாம் கிடையாது. ஒன்றும் கோயிலுக்கு போகணும், இல்லாட்டி வீட்டில் இருக்கணும். அந்த கோயில்னா அவ்வளோ ஆசை. ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 95 மேரேஜ் ஆச்சுங்க. 30 வருஷம், கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆக போகுது. 30 வருஷத்தில் இது வரைக்கும் எங்கள் ஒய்ஃப் விட்டு ஒரு 4 நாள் 5 நாள் கண்டினியூவாக எந்த ஊருக்கும் நான் தங்குனதே கிடையாது. கடவுள் மேலே சத்தியமாக, என் மேலே சத்தியமாக சொல்கிறேன், போய் தங்குனது கிடையாது. ஆனால் இருக்குன்னு ஆசை. 30 வருஷமாக ஒருத்தருடைய ஆசை நிறைவேறாத இருக்குன்னா அது என்னுடைய ஆசை தான். ஒரு 5 நாள் 6 நாள் அப்படியே ஒரு டூர் போயிட்டு நல்லா தங்கிட்டு வீட்டுக்கு வரணும்னு ஆசை.
அது முடியாமல் செத்து போட்டுன்னு கூட தோணுது சில சமயம். வயசு 55 ஆயிடுச்சு. தெரில அது எதனால் உங்களுக்கு தெரியும். ஒன்று, நான் வெளியே போனால் ஒய்ஃப் வீட்டில் இருக்கணும். ஒய்ஃப் எங்கன்னா கோயிலுக்கு கீழே எங்கன்னா போனாங்கன்னா நான் வீட்டில் இருக்கணும். யாருன்னா ஒருத்தர் வீட்டில் இருந்தே ஆகணும். அந்த மாதிரி நிலை மாட்டின்னு இருக்கேன். இந்த நிலை வந்து நம்ம எப்போ தப்பிக்கன்னு கடவுள் தான் தெரியும். என்ன பண்ணுறது, வாங்கின்னு வந்த வர அந்த மாதிரி, டேய் பாபு நீ கிணத்தவளையாவே கர்றா நீ உன் பொண்டாட்டியும் சொல்லிட்டு கடவுள் அங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு போல் இருக்கு. அவங்களும் ரொம்பலாம் கேட்டதில்லை. இங்கே கொடைக்கானல் கூட்டின்னு போ, ஊட்டி கூட்டின்னு போ, சிம்லா கூட்டின்னு போ, அது ஒன்றுமே சொல்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு பக்கத்தில் ஒரு கோயில், ஃபார் எக்ஸாம்பிள் திருத்தணி வச்சிங்களேன், எங்கள் வீட்டில் இருந்து திருத்தணி 100 கிலோமீட்டர். நைட்டு தங்கிட்டு 2 நாள் அங்கே இருந்துட்டு பக்கத்தில் திருத்தணி, திருவள்ளூர் அங்கே இருக்க எல்லாம் சாமி பார்த்துக்கணும்னு ஆசை. அது நீ எப்போ நிறைவேறுமோ நிறைவேற தெரில. எங்களுக்கோசம் நீங்களும் வேண்டிங்க. ஆ கீழேப்பா சூரி, ஓகே கீழே வரவா? ரெடி ஆகிட்டு இருப்பான். இப்போ எழுந்திரிச்சு பயணம் எடுத்துட்டு இருப்பான்.
சுத்தி நான் வந்து
என்னது இது? புது ப்ரஷ். புது ம்.
புது. கப்பு கப்பு.
ஆ கப்பு மனதி
கப்பு. மல்ல கப்பு.
காய் கப்பு. ஓ கப்பா. அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று. இந்தா இது காமிக்கணுமா? நல்லா இருக்கா? நேற்று வந்து ஹோண்டா ஷோரூம் அதில் வந்து புதுசாக ஒரு வண்டி வந்து லான்ச் ஆயிருந்துச்சு. அந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணதுக்கு, அந்த வண்டியை பற்றி பேசுனதுக்கு எனக்கு ஒரு கப்பு, அந்த கப்பு சூரி கொடுக்கணும். என்ன சூரி? மூடியெல்லாம் கிடையாது, நான் திறந்து பார்க்கலையே. கம்மி
மூடின்னு
மூடியெல்லாம் கிடையாது, சும்மா வச்சுருக்காங்க. இந்தா பிடிச்சிக்காங்க, நல்லா காணுங்க.
நாளைக்கு.
ம் நல்லா இருக்குங்களா? இது எனக்கோசரம் கிடச்சது கிடையாது, சூரிய கோசரம் தந்தது. சூரிய உணவாக தந்தாங்க. ஓகேவா? நேற்று வந்து ஹீரோ ஹோண்டா ஷோரூமில் ஒரு கப்பு கொடுத்தாங்க. அப்புறம் வெயிட் பண்ணுங்க.
7 மண் புத்து 7 மண் புத்து 7 மண்.
ஹெல்மெட்
வண்டி 7 மண்.
சாய்ராமா. இதுவும் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது ஹெல்மெட்டு. நான் வாங்குறதெல்லாம் 300 ரூபா 400 ரூபா ஹெல்மெட்டு தான். இது இருக்கும் போல இருக்கு. எவ்வளோ போட்டுருக்கு தெரியலையே. கம்பெனியோட ஹெல்மெட்டு ஒரு 1000 ரூபா 1500 போட்டிருக்கு.
778 ரூபா. நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்குது ஹெல்மெட்டு. இந்த ஹெல்மெட் வந்து எனக்கு கிடையாது, சூரிக்கு. இந்தா சூரி, போட்டுக்கோ.
వంట పాప.
போட்டு காமி. ஆ.
వంట.
என்ன வந்துட்டா?
ముందు వంట.
காமி. ஏதோ ஒன்று பண்ணி திறந்துருவான். நான் திறக்க முடியாது நினச்சேன். ஆமாம், வராது, அது வராது வராது.
వదవెల్ వడదు వడమ్ వడదు.
இல்லை இல்லை, உள்ளே ஒட்டி வச்சிருக்காங்க. பாரு, உள்ளே ஒட்டி இருக்குது. இது இருக்குல்ல, இது மேலே ஜாயிண்ட் ஆயிருக்கு, வராது.
ஒட்டு.
ஐயோ, வராது வராது.
వడదు వడం వడదు కాయ బాబా.
வரும், ஆனால் வராது.
వడం వడదు.
ரைட், இந்தா, இது உனக்கா இந்த ஹெல்மெட்டு. சூரிக்கு சூப்பராக இருக்கும் ஹெல்மெட்டு. ஆனால் இது வந்து என்னால் வெளியே எடுத்துன்னு போக முடியாது, லாக் பண்ண முடியாது. இந்த செயின் லாக் பண்ணுவாங்களா, அது பண்ண முடியாது. ஸோ இது வந்து என் மருமகளுக்கு கொடுத்துருவேன். அங்கே வெளியே போட்டு போவாங்க. அங்கே பாரு. ஆ, வண்டி ஓட்டு. இந்தா, இதை கையில் வச்சுன்னு புட்டு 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 புட்டு.
డబ్బ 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 డబ్బ.
அதாவது ஒன்று மட்டும் தெரியுதுங்க. நேற்று ஹோண்டா ஷோரூமில் இந்த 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 கப்பும் ஹெல்மெட்டும் கவரில் ஒரு காசும் கொஞ்சம் போட்டு தந்தாங்க. ஒரு 500 ரூவா கொடுத்தாங்க. அந்த கவர் திறந்து பார்த்தேன். Right, okay. ஆனால் வெளியே வாழ்கிற வாழ்க்கைக்கும் வீட்டில் இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. வண்டியை லான்ச் பண்ணிட்டேன், புது வண்டி. அதை பற்றியும் பேசிட்டேன். பேசிட்டு வரப்போ நான் வந்து என் வண்டி இந்த அடத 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 அடதன்னு ஆடுது வண்டி. சர்வீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு பார்த்தா மோசமாயிடுச்சு. ஒரே வண்டி கலகலன்னு ஆடுது. எதனா நட்டுக்கிட்டு டைட் பண்ணாமல் விட்டானான்னு தெரில. அது போய் என்ன பண்ணு கொஞ்சம் கேட்கணும். பின்னாடி புடக்கு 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 கேட்டுன்னே இருக்குது. அதான் இப்போ புது வண்டியை லான்ச் பண்ணுறது நான், வீட்டுக்கு ஓட்டுறது ஓட்ட வண்டி. ஓட்ட வண்டி கூட அதாயிடுச்சு. 8 8 9 வருஷம், 8 வருஷம் மேலே ஆயிடுச்சு அந்த வண்டியை ஓட்டி. என்ன லாக் பண்ணி போறியா? ஏ
డుబ్బ డబ్బ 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 డుబ్బ డబ్బ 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 డబ్బ.
சூரிக்கும் வண்டி ஓட்டணும் ஆசை இல்லை சூரி? Right, okay. வணக்கம் சொன்னியா காலையில் எல்லாருக்கும்?
வணக்கம்.
ம்.
பாப்பா, அப்பா, அம்மா, அண்ணா.
வேணாம், சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன். வலிக்குதா?
நீ இல்ல.
சரி, இவனுக்கு ஹெல்மெட் போட்டு பார்க்கணும் ஆசை. என்னம்மா?
காய் எல்லாம் கம்மு விட்டு பாப்பு.
ஆ, கம்ம டைட் கேட்குறேன். ஓகே, அப்புறம் வந்து நம்ம நகர் நட்சத்திரங்கள்லாம் ஒரு நாள் பேசியிருக்கோம். அது என்னன்னா, என்னோட நண்பர்கள் ரஜினி, சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. எப்போ தெரியுங்களா? எப்போ சரி வராங்க எல்லாருமே? எல்லாம் வந்து டான்ஸ் பண்ண போகிறாங்க. எப்போ?
வணக்கம். ஜூலை 31.
ஜூன் 31 என்னது?
ஓகே.
யாருக்கு?
எனக்கு.
என்னது? Birthday, happy day.
Happy day.
வந்துடுங்க எல்லாருமே. ஓகே, அன்னைக்கு வந்து எல்லாரையும் கூப்பிடுறோம்.
ஓகே.
நகர் நட்சத்திரம்.
வணக்கம்.
எம்ஜிஆர், ஆ, பேசு பேசு பேசு.
அப்பா அம்மா நாளைக்கு. அப்பா அம்மா நாளைக்கு.
ம்.
என்ன இட்லி என்ன நீங்க டீ காபி, நீங்க டீ காபி.
இந்த அவார்டை காமிக்கலையே.
நீங்க.
எல்லாம் நான் வாங்குற அவார்டெல்லாம் சூரி தான். இது யாரு அவார்டு? இது யாருக்கு? எல்லாம் இருந்து என்ன பண்ணுங்க சொல்லு. ஒரு கலைஞர்களுக்கு தேவை வந்து புகழும் பாராட்டும் கூட பணமும்.
வணக்கம்.
மக்களே.
அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க டீ காபி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு முறுக்கு வெண்டைக்காய் மாப்பழம் மாப்பழம்.
லட்டு முறுக்கு எத்தனை அடி மாம்பழம் சொல்லுவேன்?
மாப்பழம் கொய்யாப்பழம்.
சரி.
கொய்யாப்பழம்.
பேசு. மூக்கு வழக்கு, இந்த மூக்கு வழக்கு.
கொய்யாப்பழம் மாப்பழம் அந்த பழம் ஆப்பிள் வெண்டைக்காய் கொத்தமல்லி மூக்கைக்காய் அவாக்காய் அவாக்காய் முள்ளுக்கு அவாக்காய் பீன் முக்கைக்காய் குக்காய் பொட்டேட்டோ பூரி முட்டை தோசை முட்டை தோசை முட்டை கேட்டத்தை பருப்பு முறுக்கு சாத்துக்குடி ஆப்பிள் ஆப்பிள் மாப்பழம் சீத்தாப்பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் மாதுளை பழம்
டேட் சொல்லிட்டு அங்கே போய் இட்லி சாப்பிடு.
தப்பு தப்பு.
வந்தோம் டேட்டை கிழிச்சிட்டேன் நான். அவன் கடா நான் கீழே சொல்லி கிழிச்சு வச்சிட்டேன். நீ டேட் என்ன இன்னைக்கு?
8 18 1 1 5 8 10 8 15.
ஆ ஆ டேட்டு யார் கிழிச்சது தப்பா?
நீ
நீ தானே தப்பா கிழிச்ச.
தப்பு நீ.
சரி இட்லி போ, இட்லி போ, இட்லி
தப்பு.
இட்லி இட்லி. ஆ சொல்லிட்டாங்க, இட்லி சொல்லிட்டாங்க. Okay bye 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 bye.
தப்பு தப்பு.
ஏய் நீ சொல்ல, இங்கே என்னது? இங்கே இங்கே என்னது? இங்கே இட்லி சொல்ல, நீ சொல்ல.
இங்கே இங்கே குக்குலி.
இட்லி. ஆ வச்சிடாத, கையை வச்சிடாத.
நட்டு
நட்டெல்லாம் உடைக்காத, உன் கைக்கு நட்டெல்லாம் வரல தனியாக வந்துடும். ஆ விட்டு விட்டு.
நட்டாவல நட்டு.
அதாவது இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கையில் தான் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். ஏன்னா கையில் தான் நான் மூவ்மெண்ட்லாம் பண்ணுறாங்க.
நட்டு வடது நட்டு
நட்டு வராது, நிற்க நான் விரல வச்சிட போல இருக்கு. இந்தா.
வல வடம் வடது.
Okay bye.
Okay bye.
முன்னாடி சொல்கிறேன். இட்லி
இந்தி கொல்லி தண்டம் வள்ளி இட்லி.
இட்லி. சரி சரி, ஓகே பாய்.
Okay bye.
அப்படி அப்புறம் நேற்று ஹீரோ ஹோண்டாவில் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது அப்படியே ரா ஃபுட்டேஜாக இருக்குது. அதெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சாயங்காலம் போகிறேன் நான். கொஞ்சம் வெளியே போகிற இந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. அப்புறம் ஒரு பிரதர் டிக்டாக்ல அவர் நல்லா ஃபேமஸான பிரதரு, அவர் வந்து ஒரு ஆடியோ வாய்ஸ் அமைச்சிருக்காரு. நான் அது மேலே இருக்குது அந்த ஃபோன் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக அந்த சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, அப்புறம் என்னங்க நான் மறந்துட்டேன், குழம்புத்தூள் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்து செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. ரொம்ப பாராட்டியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி பாராட்டுதல்கள் நாங்கள் செஞ்ச ஒரு உழைப்புக்கு வந்து காணாமல் போயிடும். இப்போ திருப்பதியில் வந்து 20 மணி நேரம் தரிசனம் பண்ணுற தரிசனத்துக்கோசம் லைனில் உட்காடுறீங்க. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சாமியை பார்த்தா நம்ம அந்த 20 மணி நேரம் உட்காந்த அலுப்பே தெரியாமல் போயிடும். அப்பா சாமி நான் திருப்தியாக பார்த்தோம்ப்பா. அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு செய்கிற இந்த மசாலாலாம் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறதால நாங்கள் பட்ட கஷ்டம் தெரியாமல் போயிடுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. காய் சோரி
கால் எடுப்போ கால்
காய் சோரியா ஏ என்ன குடி என்னப்பா லேட்ஸ் கதை ஆ துக்குனே லுங்கி கலவடி.
குக்கி.
ஆ right, okay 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 okay. அவன் இவ்வளோ பேர் நகை வச்சிருக்கான், வச்சு பூரிடுவான் போல இருக்கு கையை. நகை எது வச்சிருக்கான் தெரியுங்களா அவன்?
அந்தி
இல்லை ஒயர் டும்.
இந்த, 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 இங்கே கக்கூஸ் பண்ணி நான் தான் க்ளீன் பண்ணணும். இந்த பேஸ்ட் வைக்கிட்டா? பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஒரு நாள் நவுந்து போகணும் பார்க்குறேன், நம்மளால முடியல. அதாவது கண்ணு தெரியாதவங்க இந்த உலகத்தில் வாழ்றாங்க. நம்ம ஒரு 1 ஹவர் கண்ணை கட்டி நம்மளால இருக்க முடியுமா? நடக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி சூரி மாதிரி நான் இருக்கணும் பார்க்கறேன். நவுந்து நவுந்து போனால் பார்க்க முடியாது. என்ன ப்ரஷ் பேஸ்ட் சேர்க்கி செஞ்சிட்டீரா? ஐயோ, நம்ம பேஸ்ட் ஒரு ஞாபகம். இப்போ தான் ப்ரஷ் ஒன்று வாங்கி வந்து பேஸ்ட் மறந்துட்டேன். நாளைக்கு பேஸ்ட் வாங்கி சொல்லி.
பாபா பேசிட்ட.
ஓ, இருக்கு, இருக்கு, பேஸ்ட் இருக்கு. என்னங்க?
எட்டுக்கட்டு.
ஓ, கோந்தி.
வடிவேலு.
வடிவேல் சரி, இது வீடு கட்டுறது. இந்த கட்டையெல்லாம் வீடு கட்டி பார்த்தியா? அப்புறம் டெய்லி கட்டுறியா? வாசல், வீடு.
ஆ.
சேகர் thanks சொன்னியா?
சீக்கிரம் தேக்கு.
ம், ரைட், ஓகே, ஓகே. இந்த.
ஏ, சப்பு.
தண்ணி, நான் தண்ணி ஊற்றுறேன், இந்தா. ஆ, ஓகே, ஓகேவா? ஓகேவா? நீ பாத்ரூம் போ, நான் எடுத்துறேன்.
நாடுறது.
ஆ, வைக்கிறேன். அம்மாடி முருகா. இந்தா, நீ உள்ளே போ, பாத்ரூம் போ, நான் தரேன். இந்தா நாறு. இங்கே கிட்ட துவைக்கிறது. பை சொல்லு.
Okay, bye. I do.
Okay, bye, bye, bye.